ஒரு மியூசியம் வந்திருக்கோம். அது வார் மியூசியம். அதுக்கு நாங்கள் ஒன்றும் ஜஃப்னாக்கோ மற்ற வவுனியா சைடுக்கு போகல. ஈஸ்டர்னில் அதுவும் பெட்டிகோ டிஸ்ட்ரிக்டோட இடம் ஒன்று தான் இது. எந்த இடம் தெரியணுமா? இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. Welcome to explore with RiMi.
அப்படி நாங்கள் போன தான் தொப்பிகலை. இது சரி எங்கே இருக்குன்னா கிரான் ஜங்ஷன்லேருந்து கிட்டத்தட்ட 20 கிலோமீட்டர் மாதிரி இந்த ரோட்டில் போனால் தொப்பிகலை மலைக்கு போயிடும். போகிற வழி ரோட் கொஞ்சம் அப்சைடாக தான் இருக்கும். ஏன்டா கொஞ்சம் தூரம் காப்பட் இருக்கும், கொஞ்சம் தூரம் கருவல் இருக்கும், ஃபுல்லாக மாறி மாறி தான் போகும். போகக்குள்ளே உங்களுக்கு சஃபாரி ஜீப்பில் போனால் எப்படி ஃபீல் வருமோ அதே ஃபீலிங் ஒன்று கிடைக்கும். ஆனால் எந்த ரோட்டாக இருந்தாலும் சரி, நீங்கள் 5 மணிக்கு முதல் அங்கேருந்து வெளியாகக்கூடிய மாதிரி வந்துக்குங்க. ஏன்டா யானை பிரச்சனை இருக்கு. நாங்கள் மலைக்கு ஏறுறதுக்கு முதல் ஃபஸ்ட்டு போனது தான் மியூசியம். இது வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் ஆர்மியோட கண்ட்ரோல் இருக்கிறதால நீங்கள் போனால் ஆர்மி ஒரு ஆள் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுவார். தொப்பிகலை வரலாறு, அந்த யுத்தம் நடந்த சம்மந்தமாக எல்லாமே. எந்த அளவுக்கு ஸ்பெஷல்ண்டா 1000 ரூபா காசுல கூட தொப்பிகலை மலையை போகிற அளவுக்கு முக்கியம் வாய்ந்த ஒன்று தான் இது. இந்த மியூசியத்தை பார்க்கறதுக்கு நீங்கள் எந்த ஒரு பேமெண்ட்டும் காசு கட்டவே தேவையில்லை. ஏன்டா இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ரீயாக ஆர்மியால் நடத்தப்படுற மியூசியம் ஒன்று தான் இது. நாங்கள் மியூசியம் பார்த்து முடி அப்படியே போன இடம் தான் தொப்பிகலை மலை. மேலே வேறு லெவல் மலை ஒன்று தான் இது. ஃபர்ஸ்ட்டு கீழே ஒரு சின்ன சிலை ஒன்று இருக்கு. அது பக்கத்தில் ஒரு ஏணிப்படி போகும். அதில் நேராக போனால் தொப்பிகலை மலைக்கு போகலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் தூரம் நல்லா தான் போகும். அதுக்கு பிறகு தான் கொஞ்சம் ஹைக்கிங் பண்ணுற எக்ஸ்பீரியன்ஸ் வரும். மிச்சம் தூரம் இல்லை, ஒரு 20 மினிட்ஸ் மாதிரி நடக்கிற தூரம் தான் இருக்கும். ஆனால் போகக்குள்ள தண்ணி பாட்டில் கட்டாயம் கொண்டு போங்க. ஏன்னா அங்கே வாங்குற வசதி இருக்காது. ஏறக்குள்ள நல்லாவே மூச்சு தள்ளும். அப்படி அந்த டயர்டெல்லாம் போக்குற அளவுக்கு போகக்குள்ளேயே மேலுக்கு வேற லெவலில் வியூ வரும். அதுவும் சட்டப்படி இந்த மேலுக்கு போகக்குள்ள ஃபுல்லாக ஊர்ற வியூ எல்லாம் அது சன்செட்டுக்கெல்லாம் சொல்லி வேலை இல்லை, சட்டப்படி இருந்துச்சு. அப்படி இன்னும் கொஞ்சம் தூரம் நடந்து போண்டா மலை டொப்பு போய்த்தோம். டொப்பில் ஒரு கோயில் ஒன்று இருக்கும். அந்த சின்ன கோயில் சேர்த்து வியூ வேற லெவலில் இருந்துச்சு. அது இந்த மலையெல்லாம் பார்க்கணும் சட்டப்படி இருந்துச்சு. ஆனால் என்ன, இன்னும் ஈவினிங் டைம் ஆக இன்னும் வேற லெவலில் வியூ பார்க்கலும். ஆனால் 5 மணிக்கு மேலே போகணும். அதான் இருக்கிற ஒரே இஷ்யூ. ஏன்னா அந்த வியூலாம் பாருங்க, உண்மையில வேற லெவல். அது சன்செட் ஆக ஆக இந்த சீனரி எல்லாம் ஒரு நேச்சுரல் பெயிண்டிங் மாதிரி இருந்துச்சு. உண்மையில சட்டப்படி இருந்துச்சு. இந்த சரியா லொகேஷன் எங்க இருக்குன்னு தெரியும்டா. இதுல ஃபுல் வீடியோ வந்து Explore with RiMi YouTube channel போட்டிருக்கேன். லிங்க் வந்துட்டு பயோல தரேன். இதே மாதிரி நிறைய டிராவலிங் சம்பந்தமான விஷயங்களை பார்க்கறதுக்கு மறக்காம எங்க வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. குரூப்போட லிங்க் பயோல தரேன். இதே மாதிரி இன்னொரு நல்ல டிராவலிங் சந்திப்போம். Until then, bye.